தயவு செய்து தமிழக அரசு, தமிழக அரசு பிளாஸ்டிக்கை நெகிழி குப்பையை தடை செய், முற்றிலும் தடை செய். இந்த நெகிழி குப்பை மக்கவே மக்காது. ஆடு மாடு தின்னா அது செத்து போகும். என் பேர் சி கதிர்காமன், சுற்றுச்சூழல் பாசறை நாம் தமிழர் கட்சி மாநில துணை செயலாளருங்க. விருதாச்சலத்திலிருந்து வர. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இந்த உலகமே வியக்கிற மாதிரி ஒரு மாநாடு நடக்குதுங்க, தண்ணீர் மாநாடு. தண்ணீர் மாநாட்டுல தண்ணீரால என்னென்ன பிரச்சனை இருக்கு, என்ன பிரச்சனை எதிர்கொள்ள போறோம், இதனால வாழும் உயிரினங்களுக்கு என்னென்ன ஆபத்து, எல்லாவற்றையும் கொஞ்ச நேரத்துல எங்க அண்ணன் சீமான் பேசுவாருங்க. இப்ப இந்த மாதிரி எந்த உடை போட்டு வந்தோம்னா இந்த நெகிழி குப்பை மக்கவே மக்காது. மழை பெஞ்சா நிலத்தடி நீரை தாங்கிக்கும். இப்ப பாத்தீங்கன்னா மழை பெய்யும் போது தண்ணி இதுல பட்டு பூமியில இறங்காது. அப்ப என்ன ஆகும், திருப்பி வானத்துக்கு ஆவியா போயிடும். அதனால இந்த தண்ணி தேங்கி இருக்கும் போது டெங்கு கொசு விடாது, மலேரியா, காய்ச்சல், என்ன சொல்ல முடியாத நோய்கள் எல்லாமே நீர்ல தான் பரவுது. அப்ப இந்த தமிழ்நாடு அரசாங்கம் இந்த நெகிழி குப்பையை தடை செய்யணும், முற்றிலும் தடை செய்யணும். இது ஒன்றும் சிம்பிள் தான். இன்னும் சொல்ல போனா சாராய கடையில சரக்கு அடிக்கிற ஒன் யூஸ்ங்கிற சாராய கப்பு இருக்கு பாருங்க, அந்த கப்பு இந்த உலகம் முழுவதும் இந்த நாடு முழுவதும் பரவி கிடக்குது. அது முழுக்க முழுக்க இந்த தமிழ்நாடு அரசு தடை செய்யணும். தடை செய்யணும்னா என்ன ஆகும்? நிலத்தடி நீர் மாசமாகும். இந்த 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 பிளாஸ்டிக்னால என்ன ஆகும்? நிலத்தடி நீர் மாசாகும். ஆடு மாடு தின்னா அது செத்து போகும். மனிதர்களுக்கு சொல்ல முடியாத ஒரு என்ன சொல்றது, இந்த நோய் என்ன நோயின்னே கண்டுபிடிக்க முடியாது. இந்த பாலித்தீன் பிளாஸ்டிக்கால வருது. தயவு செய்து தமிழக அரசு, தமிழக அரசு பிளாஸ்டிக்கை நெகிழி குப்பையை தடை செய், முற்றிலும் தடை செய். என் பேர் சி கதிர்காமன், சுற்றுச்சூழல் பாசறை நாம் தமிழர் கட்சி மாநில துணை செயலாளருங்க. விருதாச்சலத்திலிருந்து வர. நன்றி, வணக்கம்.